ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு டிப்ஸ் கொண்டு வந்திருக்கேன். டிப்ஸுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் ஒரு கிஃப்ட்டு காட்டுறேன். எப்படின்னா, அந்த கிஃப்ட்டு வந்து யாரை அனுப்பிச்சிருக்காங்கன்னா, நான் வந்து இது காமிச்சோன்னே நான் அப்புறம் சொல்கிறேன் உங்களுக்கு. இன்றைக்கி வந்து சங்கடஹர சதுர்த்தி, நிறைஞ்ச சங்கடஹர சதுர்த்தி. இன்றைக்கி ரொம்ப நல்ல நாள். அதுவும் திங்கக்கிழமை வந்திருக்கு. சிவபெருமான் வந்து திங்கக்கிழமை தான். சிவபெருமான் கும்பிட்றவங்க வந்து திங்கக்கிழமை தான் கும்பிடுவாங்க. அதனால் திங்கக்கிழமை வர்றது வந்து ரொம்ப விசேஷம். ஆனால் வந்து திங்கக்கிழமை வர்றது விநாயகருக்கு வர்றது வந்து இன்னும் விசேஷம். விநாயகருக்கு வந்து திங்கள் புதன், அது வந்து விநாயகருக்கு ரொம்பவே விசேஷம். இன்றைக்கி சங்கடஹர சதுர்த்தின்னு சொல்லிட்டு சரி இன்னைக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து உங்களுக்கு நான் கிஃப்ட்டு காட்டினான்னு. ஆக்சுவலாக இந்த சேலை வந்து நான் இதில் வாங்கினேன், மீஷோவில் வாங்கினேன். இந்த சேலை வந்து மொட மொடன்னு இருக்குது, ரொம்ப பெருசாக, அதாவது ஒல்லியாக இருக்கவங்க கூட சாரீ வந்து புஸ்ஸுன்னு காட்டுது. என்னென்னமோ பண்ணி என்ன எடுத்து ஒரு 12 பின்னு போட்டிருப்பேன். இந்த சைடு எடுத்து ஒரு பின்னு போட்டிருக்கேன், இந்த சைடு ஒரு பின்னு போட்டிருக்கேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் வந்து ரொம்ப அழகாக இருக்குது இந்த சாரீ. எப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த இன்னும் ஓரெல்லாம் தைக்கலை. இங்கே பாருங்கள், இது வந்து பின்னு போட்டு வச்சுருக்கேன் நான். இங்கே பாருங்கள், இதில் வேறு நான் பின்னு போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இது ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், இது பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு எப்படி காட்டுறதுன்னு தெரியல. இதை பாருங்கள், ஒரு பொம்மை வந்து பொம்மையாக தெரிந்த இவர் அந்த காலத்து அரசர் மாதிரி அந்த இதெல்லாம் கூட்டிகிட்டு போவாங்கள்ல, அந்த அவங்க மகாராணியெல்லாம் கூட்டிகிட்டு போவாங்கள்ல. மகாராணியில் வந்து பல்லாக்கில் எடுத்து 4 பேர் கூட்டிகிட்டு போவாங்க வேலையாளுங்கெல்லாம். அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா? இந்த பாருங்கள், இந்த பல்லாக்கில் கூட்டிகிட்டு போகிறாங்க பாருங்கள், அந்த மாதிரி இருக்குது பாருங்கள் அந்த மகாராணி. அதான் இது ஃபுல்லாகவே அப்படி தாங்க இருக்குது. இது ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்குது. இந்த பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா? தெரியுது பார்த்தீங்களா? தெரியுது பாருங்கள். ஆக்சுவலாக இது எல்லாமே ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்குது. ரொம்ப அழகாக இருந்ததுங்க. எனக்கு வந்து நம்பவே முடியல, மீஷோவில் இப்படி ஒரு அழகாக ஒரு சாரீ இருக்கான்னு என்னால் நம்பவே முடியல. எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஆக்சுவலாக வந்து இதுதான் ப்ளவுஸு. இந்த கலரில் தான் ப்ளவுஸ் வருது. ஆனால் எனக்கு இந்த கலர் வந்து ரொம்ப ஒரு ஸ்கின் கலராக இருக்கவன எனக்கு பிடிக்கல. வேறு வேறு ப்ளவுஸ் தான் நான் வந்து சூஸ் பண்ணி ஸ்ட்ரெயினாக நான் போட போகிறேன். அப்போ வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ வந்து நான் போட்டேன் சங்கடஹர சதுர்த்தின்னு சொல்லி நான் இன்றைக்கி போட்டேன். இந்த ப்ளவுஸ் வந்து வேறு ப்ளவுஸ் தான். இது இந்த ப்ளவுஸ் கிடையாது, இது வந்து வேறு ப்ளவுஸு. ஏதாவது ஒரு மேட்சிங் போடணும் அப்படின்னு சொல்லி தான் ஏதோ ஒரு மேட்சிங் போடணும். அதாவது லைட்டுக்கு வந்து எப்போவும் திக்காக போடணும், திக்குக்கு எப்போவுமே லைட்டாக போட்டால் தான் அதோட அழகு தெரியும். இங்கேயும் அப்படி தான். இந்த இங்கே பின்னெல்லாம் குத்தியிருக்கேன், இதுவும் அப்படி தான். இது பாருங்கள், இது வந்து மோளெல்லாம் அடித்து இது கொடுத்துருக்காங்க பாருங்கள். கீழே அப்படி தான் இருக்குது, பல்லாக்கில் தூக்கிட்டு போகிற மாதிரி தான் இருக்குது கீழே. இதுவும் அப்படி தான் இருக்குது. அதே மாதிரி இங்கே பாருங்கள், இந்த மோளெல்லாம் பாருங்கள், இந்த மோளம் போட்டு நல்லா அடிக்கிற மாதிரி ஒரு சாரீலாம் அதுவும் இருக்குது இதுக்குள்ள. அதாவது ஒரு அந்த அந்த காலத்து அரச கலண்டை ஒரு செய்தி சொல்லணும்னா டங் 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 அடிப்பாங்க, பழைய கால படத்துலலாம் வரணும், அந்த மாதிரி மோடெல்லாம் இருக்குது. நான் உங்களுக்கு வந்து ஷார்ட் வீடியோவில் இப்போ காட்டுறேன். அந்த வீடியோவில் நான் அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து நான் வந்து இப்போ வந்து உங்களுக்கு வந்து நான் ஒரு கிஃப்ட்டு காட்டிடுறேன். கிஃப்ட்டு காமிச்சு உங்களுக்கு வந்து நான் ஒரு டிப்ஸு சொல்ல போகிறேன், ஒரு சூப்பரான டிப்ஸு சொல்ல போகிறேன். இங்கே பாருங்கள், இது வந்து எனக்கு கிஃப்ட்டு வந்தது. இங்கே பாருங்கள், மயில் போட்ட ஏர்பின். இந்த மயில் போட்டு எனக்கு மயில் வந்தவொடனே எனக்கு முருகன் ஞாபகம் தான் வந்தது. எனக்கு முருகன்னா ரொம்ப பிடிக்கும். சஷ்டி திதியில் தான் நான் பிறந்தேன். அதனால் எனக்கு முருகன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து வைலட் கலரில் வந்து உங்களுக்கு வைலட் கலர் இங்கே பூரா இது மிரர் கொடுத்துருக்காங்க. நடுவில் பர்பிள் கலர் நினைக்கிறேன். இங்கே பூரா ஒயிட் கலர் கொடுத்துருக்காங்க. இது வந்து என் தம்பி கூட பிறந்த தம்பி வந்து எனக்கு கிஃப்ட்டு வந்து அமுச்சு வச்சுருந்தான். ஆன்லைனில் எனக்கு அமுச்சு வச்சுருந்தான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு ஏன்டா எனக்கு இதெல்லாம் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னா, இல்லை உனக்கு நான் எதுவுமே நான் பண்ணது கிடையாது, அதெல்லாம் உனக்கு அமுச்சு வச்சேன்னு. அடுத்தது இந்த வாட்ச் வந்து அமுச்சு வச்சுருக்கான். இந்த வாட்ச் அமுச்சு வச்சுருந்தான். இது வந்து 3000 அப்படின்னு சொன்னான். எனக்கு எப்போவுமே வந்து எனக்கு வாட்செல்லாம் எனக்கு வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட்லாம் கிடையாது. நான் வந்து சுடிதார் போடுவேன், இல்லை ஒரு சாரீ. எனக்கு ரொம்ப சாரீனால் எனக்கு ரொம்ப இஷ்டம். ஜிமிக்கியில் வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. பொட்டில் வந்து கல் பொட்டு வைக்கணும், அதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. ஏர்பின் அந்த மாதிரி எனக்கு இன்ட்ரெஸ்ட். வாட்சு வந்து எனக்கு சாதாரண வாட்ச் இருந்தாவே போதும், அது ஏதோ போட்டுட்டு ஏதோ வேலையை தொடங்க ஆரம்பிச்சிடுவேன். எங்கேயா வெளியே போகணுன்னா சாதாரண வாட்ச் இருந்தாவே போதும் எனக்கு. என் கைக்கு அழகாக இருக்கும்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டுக்கார் சொல்லுவார், உன் கைக்கு என்ன போட்டாலும் அழகாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவார். இங்கே பாருங்கள், இது சாதாரண வாட்சு தான். இது வந்து எப்படின்னா ஏதோ ஒன்று போட்டுட்டு போவேன். இந்த சின்னதாக போடுவேன், இல்லை சாதாரண பழசு கூட போட்டுட்டு போவேன். இது வந்து எனக்கு 3000 சொல்லி எனக்கு இந்த வாட்ச் வந்து கிஃப்டாக கொடுத்துருந்தான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவன் சொன்னான், இந்த பாருங்கள் நடுவில் கல் வந்திருக்கு பாருங்கள், நடுவில் கல் வந்திருக்கு பாருங்களேன். அந்த ரெட் கலரில் வந்து உங்களுக்கு இந்த கிளார் அடிக்குது. ரெட் கலரில் வந்து அந்த 3 கல் கொடுத்துருக்காங்க. ஒரு 12, 3, 6, 9. இதில் வந்து 3 3 கல் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இவன் சொன்னான், பத்திரமா வச்சுக்கோ, உனக்கு எதுவுமே பத்திரமா வச்சுக்க தெரியல, ஏதோ திரும்பி திரும்பி போட்டு போட்டு பிச்சு பிச்சு வச்சிடுற, நீ வந்து பத்திரமா வச்சுக்கோ, என் ஞாபகமாக வச்சுக்கோ. இது வந்து நீ வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீ கோயிலுக்கு போட்டுப்போ, இது வந்து ஃபஸ்ட்டு நீ கோயிலுக்கு போட்டுப்போ, என்ன இருந்தாலும் புதுசு வந்து கோயிலுக்கே போட்டுப்போ அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி பாருங்கள், இவன் என் தம்பி அமுச்சு வச்சது 1 மந்த் ஆகுது. ஆனால் வந்து பாருங்கள், சங்கடஹர சதுர்த்தி அன்றைக்கி தான் எனக்கு இந்த ஞாபகமே வந்தது. சரி அமுச்சு வச்சுருக்கான்னு சொல்லிட்டு நான் வந்து பாருங்கள், நான் இன்றைக்கி உங்களுக்கு காட்டணுமேன்னு வந்து என் கண்ணில் பட்டிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ப்ளீஸ். சரி, உங்களுக்கு வந்து நான் வந்து உங்களுக்கு டிப்ஸு சொல்கிறேன். இப்போ வந்து முக வசீகரம், அதாவது முக வசீகரமாக இருக்கிறதுக்கும் சில பேருக்கு தோல் வந்து சுருக்கம் ஆக தொடங்கிடும். இப்போ வந்து சின்ன வயசுலேயே வந்து எல்லாம் வந்து சாப்பிட்றதில்ல, ஒரு ஹெல்த்தான இதெல்லாம் சாப்பிட்றதே இல்லை. குழந்தைங்க சரி, வயசுக்கு வந்த பொண்ணுங்களும் சரி, ஹெல்த்தான ஃபுட்டே யாரும் சாப்பிட்றது இல்லைன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் என்ன ஆகுதுன்னா உடம்பும் கெட்டு போகுது, உடம்பும் வந்து பலமும் போயிடுது, அதேமாதிரி முக சுருக்கமும் வந்துடுது, அவங்களுக்கு முடியும் கொட்ட ஆரம்பிச்சிடுது அப்படிங்கிறாங்க. இதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா, சாப்பிட்றீங்கன்னா சாப்பிட்டு முடித்தாலும் ஒரு மாம்பழம் சாப்பிட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நைட்டு வந்து ஒரு டம்ளர் பால் குடிச்சிக்கோங்க. இப்படி வந்து நீங்கள் கண்டினியூவாக பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு முக சுருக்கம் இருக்காது. முக்கியமான விஷயம், இந்த 3 காய்கறியும் பச்சையாக சாப்பிடணும். என்னென்ன காய்கறினா, தக்காளி வந்து நீங்கள் பச்சையாக சாப்பிடுங்க. ரெண்டாவது முட்டைக்கோஸ், அது பச்சையாக சாப்பிடணும். மூணாவது கேரட். அதாவது மூணுமே நீங்கள் வந்து கேரட், முட்டைக்கோஸ், தக்காளி, இந்த 3 வந்து பச்சையாக சாப்பிடணும். வேக வைக்காமல் அப்படியே சாப்பிடணும். அப்படியே டைரெக்டாகவே சாப்பிடணும். சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு முகச்சுருக்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மறையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இன்னும் டிப்ஸ் எல்லாம் காத்துட்ருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இன்ஸ்டாகிராம்லேயும் நான் இருக்கேன், நீங்கள் அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.